பல அரசியல் ஆளுமைகளை வாரம் ஒரு முறை தொடர்ந்து அவர்களுடைய அரசியல் குறித்தான செய்திகளை பேசலாம் என்று நம்ம தமிழா செய்திகள் முடிவெடுத்து இருக்கிறது. அதில் முதலாவதாக கடந்த 15 ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைந்த, மிகப்பெரிய தாக்கத்தை தமிழக அரசியல் வரலாற்றில் நிகழ்த்தி வரும் செந்தமிழன் சீமான் குறித்து தான் இன்றைய காணொளியாக காணவிருக்கின்றோம். மறக்காம நம்ம வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக எல்லா வாரமும் பல தலைமைகளை பற்றி பேசப்போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். இன்று அரசியல் ஆளுமை என்ற நிகழ்ச்சியில் பேசவிருக்கக்கூடிய ஒரு தனி மனிதர் யாரென்றால், தமிழ் அரசியலில் தனித்த அடையாளமாக விளங்கும் செந்தமிழன் சீமான் அவர்கள் குறித்துதான். இவர் யார், இவருடைய பின்புலம் என்ன, நாம் தமிழர் கொள்கை என்ன, மேலும் 2026இல் இவரின் அரசியல் வெற்றி எப்படி இருக்கும், இதையெல்லாம் ஒரே காணொளியாக காண்போம் வாருங்கள். சீமான் அவர்களுடைய முழு பெயர் செந்தமிழன் சீமான். அவர் பிறந்தது 8/1966, அரணையூர் கிராமம், சிவகங்கை, தமிழ்நாடு, இந்தியா. இதில் அவர் பிறந்திருக்கின்றார். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பெற்றோர்கள் சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர்கள்தான். சிறு வயதிலிருந்தே தமிழ் மீதும் தமிழ் கலாச்சாரத்தின் மீதும் மொழியின் மீதும் தமிழர் அடையாளங்களின் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் மாபெரும் பற்று கொண்டவராக திகழ்ந்திருக்கின்றார். பின்னர் திரைப்படம், எழுத்து, கவிதை மூலம் சொற்பொழிவாளராக, கட்சி தலைவராகவும் உயர்ந்தார் என்பதுதான் அவருடைய குறுகிய வரலாறாக இருக்கின்றது. சீமான் பேசும் அரசியல் இது சாதாரண தேர்தல் அரசியல் அல்ல என்று அவரே பல மேடைகளில் கூறியிருக்கின்றார். தமிழர்களுடைய சுயமரியாதை, தமிழ் மொழியின் பாதுகாப்பு, தமிழ்நாட்டு இயற்கை வளங்களை பாதுகாப்பது, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்துவது, விவசாயம் மற்றும் மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை முன்னெடுப்பது, தமிழர் ஒற்றுமை போன்ற அனைத்து கொள்கைகளும் இவருடைய கொள்கைகளாக அமைகின்றது. இவரது உரைகளில் உணர்ச்சி, உண்மை, எரிச்சல், ஆர்வம் அனைத்தையும் ஒன்றாக கலக்கக்கூடிய செயல்பாடு அவ்வப்போது எல்லா மேடைகளிலும் நடக்கும். அது மக்களை பாதிக்கும் விதமாக நேரடியாக இதயத்தில் சென்று சேர்கின்றது. பாதிப்பு என்றால் நீங்கள் நினைப்பது போன்றல்ல, மாறாக அவர் பேசக்கூடிய அந்த செய்தி மக்கள் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நாம் தமிழர் அடிப்படை கொள்கைகளில் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுவது தமிழனே அரசன், தமிழ்நாடு தமிழருக்கே. கட்சியின் முக்கிய கொள்கைகளாக இருப்பது தமிழ் தேசியத்துவம், தமிழ் மொழி முதன்மை, பெண்களுக்கு 50% அரசியல் வாய்ப்பு இந்தியாவிலே முதன்முறையாக இந்த கட்சிதான் கொடுத்தது. இயற்கை விவசாயம், ஊழல் எதிர்ப்பு, தமிழ் இளைஞர்கள் அதிகாரமயமாக்குதல், எந்த சாதி மத அரசியலும் இல்லாமல் தமிழர் அடையாளமாகவே முக்கியமாக அனைவரும் ஒன்று சேர வேண்டுமென்ற தத்துவம் போன்றவைகளெல்லாம் அனைவராலும் பேசப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. சீமானின் அரசியல் வியூகம் என்பது தனித்தன்மை கொண்டது. இளைஞர்களை நேரடியாக அரசியலுக்குள் கொண்டு வருவது, சமூக ஊடகங்களை சக்தி வாய்ந்த ஒரு ஊடகமாக மாற்றி அதை பயன்படுத்துவது, ஊழியர் அல்ல, ஆதரவாளர்கள் அல்ல, போராளிகள் என்ற அடையாளத்தை அவர்களுக்கு ஊட்டுவது, ஊடக இலக்கை மீறி நேரடியாக மக்களிடம் சென்று சேரும் செயல் திட்டத்தை உருவாக்குவது, ஒவ்வொரு கிராமத்திலும் நாம் தமிழர் கட்சிக்கு அனைத்து பூத் ஏஜென்ட்களையும் அமைப்பது, வீட்டுக்கு வீடு பிரச்சாரம் செய்வது, பெண்களை மையப்படுத்தி வேட்பாளர்களை நிறுத்துவது, இந்த மாதிரியான பல புதிய மாதிரியான திட்டங்களை வகுத்து அவர் மக்கள் ஆதரவை உருவாக்கும் அரசியல் திமுக மற்றும் அதிமுகவுக்கு நேர் எதிராக அவர் கட்டமைக்கின்றார் என்பது அனைவருடைய விமர்சனமாக இருந்து வருகின்றது. இந்த மாதிரியான கீழ்மட்டத்திலிருந்து மக்கள் ஆதரவை உருவாக்கும் அரசியல்தான் நாம் தமிழரின் வலிமையாக பார்க்கப்படுகின்றது. 2026இல் தமிழக அரசியல் முழுவதும் ஒரு புதிய மாற்றத்திற்கான காலம் வரும். நாம் தமிழர் முன்னணி அரசியல் சக்தியாக உயர வாய்ப்பு அதிகமாக உள்ளது. சீமான் தலைமையில் இளைஞர்கள் அலை, சமூக ஊடக ஆதரவு, தமிழ் அடையாள அரசியல், பெண்கள் அரசியலுக்கு முன்னேற்றம் போன்றவைகள் இவை அனைத்தும் என்டிகேவிற்கு மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கி தரும் என்று பல அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகின்றது. மேலும் 2026இல் நாம் தமிழர் சட்டமன்றத்தில் முக்கிய இடத்தை பெறும் என்பது அரசியல் சமன்பாட்டு சமநிலையாளர்களின் கருத்தாக இருக்கின்றது. இது ஒரு புதிய தமிழ் தலைமையிலான தொடக்கம் என்றே பார்க்கப்படுகின்றது. சீமான் ஒரு அரசியல்வாதி மட்டுமல்ல, அது தமிழர்கள் தமிழ் தேசியத்தின் அடையாளமாக பார்க்கின்றார்கள். நாம் தமிழர் கட்சியையும் தமிழர்களுடைய அடையாளம் மிகுந்த கட்சியாகவும் பார்க்கின்றார்கள். 2026 தமிழர் எழுச்சி வருடமாக இருக்கட்டும். நாம் தமிழர் மட்டுமல்லாது கட்சிகள் நல்ல சிந்தனைகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையட்டும் என்று முடிவுரையாக கூறி இந்த காணொலியை முடிவு செய்கின்றேன். இதுபோன்று புதிய தலைமைகளுடைய, புதிய அரசியல் கட்சிகளுடைய அல்லது இருக்கக்கூடிய தலைமைகளின் தத்துவங்களுடைய செயல்பாட்டையும் வரைவரைகளையும் நிச்சயமாக அடுத்தடுத்த காணொலியில் காணவிருக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.